ஆடுதுறையில் நடந்த விவேகானந்தர் விழாவில் kumbakonam தொகுதி எம்எல்ஏ சாக்கோட்டை அன்பழகன், விவேகானந்தர் ஆசிரமத்தின் அதிபர் ஆகியோர் முன்னிலையில் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா க ஸ்டாலின் தலைமையில் நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் அவர்கள் பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு கதைகளையும் கூறினார். அந்த காட்சிகள்.
தொடக்கமாக.
விவேகானந்தருடைய விளையாட்டு திருவிழாவாக ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்று ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்ற பேரூராட்சிகளுடைய இன அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஆடுதுறை தேர்தலை பேரூராட்சியை தேர்ந்தெடுத்து இந்த பேரூராட்சியில் இருந்து இணைந்து நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னார்கள். மறு பேச்சே பேசாமல் உடனடியாக சாமி அவர்களை அழைத்து என்ன
சுவாமி விவேகானந்தருடைய நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தேசிய இளைஞர் தின விழா, விவேகானந்தர் விளையாட்டு திருவிழா இந்த நிகழ்ச்சியை ஆடுதுறை தேர்வுநிலை பேரூராட்சியும் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் தஞ்சாவூரும் இணைந்து நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியுடைய பேரூராட்சியுடைய தலைவர் அன்பிற்கினிய தம்பி மா க ஸ்டாலின் அவர்களே, சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நாகாலாந்து மேதகு ஆளுநர் அவர்களே, அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, மாணவர்களிடமிருந்து நில்லடா என்ற ஒரு சொல்லும், தமிழனுக்கு ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் என்ற தமிழனுடைய சொலவடைக்கு இணங்க நம்முடைய தஞ்சையிலே பிறந்து வட மாநிலங்களில் இன்றைக்கு மூணு மாநிலங்களில் ஆளுநராக பொறுப்பேற்று அமர்ந்திருக்கிற மிகப்பெரிய அன்பிற்குரிய பெரியவர், எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் ஆளுநர் தான் இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளமாக தமிழருடைய உணர்வை இந்திய அளவில் கொண்டு சென்று கொண்டிருக்கிற இந்த ஐயாவுடைய பெருமைக்குரிய ஐயா ஆளுநர் அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நாளை காலை ஒன்பதரை மணி அளவில் கும்பகோணத்திற்கு சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வருகை தந்து நூற்றி இருபத்தி ஏழாவது ஆண்டுகளாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் kumbakonam போர்ட் டவுன் ஹாலில் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளாக எங்களால் ஒரு விவேகானந்தர் சிலை வைக்கப்பட்டு அது மிக பிரபல்யமாக திறப்பு விழா நடந்தது. அந்த சிலை அந்த சிலைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் மாலை அணிவித்து அங்க இருக்கிற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் நல்ல அறிவுரையாக வழங்கி வெற்றி பெற்றிருக்கிற அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பும் வழங்குகின்ற அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று நானும் அன்போடு உங்களை அழைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், சுவாமி விவேகானந்தரை பொறுத்தவரையிலும் அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். நூறு மாணவர்களை, நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள்.
தஞ்சாவூர், kumbakonam மற்றும் இந்த பகுதிகளுக்கு வந்து தமது அருளாட்சி செலுத்திய அந்த தினத்தை நூற்று இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகும் இவ்வளவு வீச்சு இருக்கிறது என்றால் அந்த வீச்சுக்கு காரணம் அவருடைய ஆற்றல் தான். அந்த அருமையான விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய மேதகு ஆளுநர் அவர்களுக்கும் இந்த விழாவை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய.
தலைமை படுத்தியுள்ள மகிழ்ச்சி தெரிவிக்கலாம், ஆனால் வியப்பதற்கு ஒன்றுமில்லை. காரணம், சுவாமி விவேகானந்தருக்காக அழைத்தால் என்னால் மறுக்க இயலாது. நம்ம எல்லோரும் சாதாரணமாக நம்ம ஊர்ல ஒரு செய்தி சொல்வார்கள், ராமாயணம் எங்கு சொன்னாலும் ராமர் நாமத்தை எங்கு உச்சரித்தாலும் அங்கு அழைப்பில்லாமல் தானாகவே ஆஞ்சநேயர் வந்து அமர்ந்து கேட்பார் என்று ஒரு வழக்கு இருக்கிறது. அதுபோல சுவாமி விவேகானந்தருக்காக ஒரு கூட்டம் என்று சொன்னால் இந்த கணேசனும் அதுபோல அங்கு இருப்பார். அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதிலும் குறிப்பாக நம்முடைய சுவாமிஜி அவர்கள் மீது எனக்கு அளப்பரிய ஒரு மரியாதை உண்டு. நான் சொல்வது நம்முடைய இந்த கூட்டத்திற்கு முக்கியமான, அதில் ஆடுதுறைக்கு என்ன விசேஷம் என்றால், என்னுடைய தந்தையார் தஞ்சைக்கு வருவதற்கு முன்பாக தந்தையாரும் தந்தையாருடைய சகோதரர்களோ மகாராஜபுரத்தில் தான் குடியிருந்திருக்கிறார்கள். அங்குதான் எங்கள் நிலங்கள் எல்லாம் இருந்தது. எங்களுடைய பூர்வீகமான ஊர் என்பது மகாராஜபுரம் தான். அதனால எங்களுடைய குலதெய்வம் என்பது அங்கிருக்கிற காத்தாயி அம்மன். அந்த குலதெய்வம் ஆலயத்திற்கும் வழிபடுவதற்காக இன்று கூட சென்று விட்டு வந்திருக்கிறேன். அதனால இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்கிறேன் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக இருக்கலாம், ஆனால் வியப்புக்குரிய செய்தி இல்லை என்பதற்காக குறிப்பிடுகின்றேன். இந்த விவேகானந்தருக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கூட்டத்தில் இத்தனை பேர் நீங்கள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி.
இங்கு வந்த பிறகு சொன்னார்கள், இதற்கெல்லாம் அடிப்படையில் பின்னணியிலே இந்த ஊரிலே ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய பெருந்தலைவர் திரு மா க ஸ்டாலின் அவர்தான். அவர் காரணமாகவும் மக்கள் திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்காக எனக்கு என்னுடைய பாராட்டு. நான் விவேகானந்தரை குறித்து ஓரளவுக்கு தெரிந்தவன். ஆனாலும் கூட சமீபத்தில் சுவாமிஜி தொலைபேசி மூலமாக எனக்கு ஒரு தகவல் சொல்லும்போது அந்த செய்தியே எனக்கு புதிதாக இருந்தது. சுவாமி விவேகானந்தர் kumbakonamத்துக்கு வந்திருக்கிறார், kumbakonamத்தில் சொற்பொழிவு நிகழ்த்தியிருக்கிறார். அது முக்கியமல்ல, அந்த சொற்பொழிவு நிகழ்த்திய நாள் சரியாக இன்றைக்கு நூத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு நூறு நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக. என்ன ஒரு மகிழ்ச்சி! அதிலும் குறிப்பாக முதன் முதலாக இந்த kumbakonam நகரில் தான் உரை நிகழ்த்தும் பொழுது arise, awake, stop not till the goal is reached. அதாவது எழுமின், விழுமின், குறிசாரும் வரை நில்லாது செல்மின். இந்த வாசகத்தை இங்குதான் அவர் சொன்னார், உச்சரித்தார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், இந்த வாசகம் இருக்கிறதே, kumbakonamத்திலே சுவாமிஜி அவர்கள் சொன்ன இந்த வாசகம் நாடு முழுவதும் விவேகானந்தர் என்ற உடனேயே நினைவுக்கு வரக்கூடிய வாசகங்கள் இவைகள். எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில பேருக்கு சந்தேகம் வரலாம். இயற்கை சந்தேகம் வருவது என்பது எப்போதுமே நல்லது. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது? எழுமின், arise, awake, stop not till the goal. இதில் என்ன பெரிய விஷயம் இருக்கிறது? இந்த நாடு முழுக்க பெரிதாக இந்த வாசகத்தை கொண்டாடுகிறார்கள் என்று சில பேர் கேட்கலாம். சொன்னது யார் என்பதால் வாசகத்துக்கு முக்கியத்துவம் வருகிறது. யார் சொன்னார்கள் என்பதை வைத்துத்தான் இந்த வாசகத்துக்கு முக்கியத்துவம், மதிப்பு. நான் சொன்னால் சாதாரண வார்த்தை, பெரியவர்கள் சொன்னால் அது மந்திரம். அதுபோல சொன்னது யார்? விவேகானந்தர். அதனால் இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது.
என்ன எளிமை என்றால் என்ன? தூங்கிட்டு இருக்கான் ஒரு ஆள், அவனை எழுப்புறான், எழுந்திருப்பா, எழுந்துரு. இது சாதாரணமா எல்லா வீட்டிலையும் எல்லாருமே செய்யறதா. இந்த எழுந்துரு எழுந்துருன்னு சுவாமி விவேகானந்தர் சொன்னாலும் முக்கியம் எடுத்தார். அப்படி இல்லை, சுவாமி விவேகானந்தர் சொன்ன அந்த எழுமிங் என்கிற வார்த்தை ஏதோ உறக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறவனை பார்த்து நீ எழுந்திருப்பா என்று சொன்ன சாதாரண வாசகம் அல்ல. அவனுடைய உள்ளுணர்வை எழுப்ப வேண்டும் என்பதற்காக ஒன்று சொல்கின்றேன். நான் வந்து சில முகாம்கள்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நான் சார்ந்த இயக்கத்தின் சார்பாக. அந்த முகாம்ல ஒரு முப்பது நாள் முகாம், எல்லாரும் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணும். யாருக்குமே அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனால ரொம்ப பேருக்கு அந்த பழக்கம் இல்லை, கொஞ்சம் சிரமப்படுவாங்க, எழுந்து சில பேர் எழுந்துருவாங்க. அவன் எழுப்புற வேலை எனக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா வார்டன் வேலை. நான் அவனை போய் எழுப்புறதுக்காக என்னென்னமோலாம் தந்திரங்கள்லாம் பண்ணியிருக்கேன். தூக்கத்திலிருந்து எழுப்புறதுங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் நாளைக்கு சோதனை செய்து பாருங்கள். ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்கார், அவர் பேரு சுவாமிநாதன் வச்சுங்க உதாரணத்துக்காக. நீ அவர்கிட்ட போய் கிருஷ்ணாமே எழுதுற, அந்த கிருஷ்ணசாமி தூங்கிக் கொண்டிருக்கிறவனுக்கு நீ சொல்றது காதிலே விழாது. இல்ல, கிருஷ்ண சுவாமிநாதன் காதிலே விழாது. ஆனா அதே நேரத்துல வாசல்ல யாரோ ஒருத்தர் மெதுவா, இந்த சுவாமிநாதன் ஒருத்தர் வீடு இதுதானே, ரொம்ப மெதுவா இங்க படு தூங்கிட்டு இருக்கிறவனுக்கு டப்புன்னு முழிப்பு வந்துடும். உன்னுடைய பெயரை சொன்னால்தான் உனக்கு முழிப்பு வரும், புரியுதா? அதை விட நீ சத்தம் போட்டு நீ பக்கத்துல வேற எந்த பேர் சொன்னாலும் ராமசாமி, சீனிவாசா என்ன சொல்லு அப்படின்னு கேட்காது. அவனுக்கு அவனுடைய பேர் இருக்கிறது, அந்த பேர் சொன்ன பிறகுதான் விழிப்புணர்ச்சி வரும். இது சாதாரணமா நீங்க அமல்படுத்தி பாருங்க. எங்கோ வாசல்ல ஒரு ஆள் மெதுவா கேட்பான், சுவாமிநாதன் ஒருத்தர் வீடு இங்கதானே அப்படின்னா இங்க இங்க தூங்கிட்டு இருக்கிறவன் பக்கத்துல ட்ரம் அடிச்சு சொல்ற மாதிரி கத்தி கிருஷ்ணாமி கிருஷ்ணாமி கத்தினா எழுந்திருக்காது ஆளு. அங்க சுவாமிநாதன் ஏதோ காலையில் எழுந்தோம் எழுந்துரும். வாசல் யார் பாரு அப்படின்னு. விவேகானந்தர் சொன்ன எளிமை என்பது உனக்காக அல்ல, எனக்காக அல்ல, இந்திய தேசத்துக்காக, பாரத தேசத்துக்காக சொல்ல வாசகம். எழுந்திருக்க, அரைஸ்.
இந்த பாரத தேசம் எழுந்திருக்க வேண்டுமானால் இந்த தேசத்தினுடைய பேர் என்ன, அதை சொன்னால் தான் எழுந்திருக்கும். திருவிக அவர்கள் எழுதுகிறார், நம் நாட்டுக்கு பரத நாடு என்று பெயர். திருவிக எந்த பரதன்? சகுந்தலையின் மகன் பரதன் என்பர் சிலர், அது வேறொரு பரதன் என்பார்கள் சிலர். இவனாயுதமாக அவனாயுதமாக வேறு எவனாயுதமாக, ஆனால் இந்த தேசத்துக்கு பெயர் பாரத தேசம். இது திருவிக எழுத வாசகம் சொல்றாங்க. நம்முடைய பழைய புராணங்கள் அதில் எடுத்து பார்த்தா விஷ்ணு புராணம்னு ரொம்ப தொன்மையான புராணம். அதுல நம்ம தேசத்துக்கு பேர் எழுதியிருக்கு, ரெண்டு பேர் குறிப்பிட்டிருக்கு. விஷ்ணு புராணம் என்ன சொல்றாங்க? ஹிமாலயம் சமாரப்ய யாவத் இந்து சரோவரம் தம் தேவ நிர்மித்தம் தேசம் இந்துஸ்தானம் பிரதக்ஷதி. நான் சொல்லல, இப்ப இருக்கிற எந்த தலைவர்களும் அறிஞர்களும் துறவிகளும் சொல்லல. மிக தொன்மையான காலத்தில் விஷ்ணு புராணத்தில் ஹிமாலயம் சமா எல்லையே குறிப்பிட்டிருக்கு. ஹிமாலயம் சமாரபிய இமயமலை தொடங்கி யாவது இந்து சரோவரம் இந்து மகாசமுத்திரம் வரையும் தம் தேவ நிர்மித்தம் தேசம், ஆண்டவனால் படைக்கப்பட்ட இந்த தேசம், அது பேர் என்ன? இந்துஸ்தானம் பிரதக்ஷதி தெரிகிறது. அதே மாதிரி இன்னொரு புராணமும் சொல்லியிருக்கு. உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரதம் நாம பாரதி எத்திர சந்ததி. அந்த புராணம் என்ன சொல்றது? அவனுடைய எல்லையை தான் சொல்றான். உத்தரம் யத் சமுத்திரம், உத்தரம்னு வடக்கு, உத்தரம் யத் சமுத்திரஸ்ய வடக்கிலிருந்து சமுத்திரம் வரையில், உத்தரம் யத் சமுத்திரஸ்ய ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம் இமயமலையிலிருந்து தென்பகுதி வரையில் தெரியக்கூடிய இந்த பகுதி இருக்கிறது. ஹிமாத்ரேச்சைவ தட்சிணம் வருஷம் தத் பாரத. வருஷம்னா நிலப்பரப்பு, பெரிய நிலப்பரப்பு, அதுக்கு பேர் வருஷம், தேசம்னு வச்சுக்கோங்க. வருஷம் தத் பாரதம் நாம, இந்த தேசத்துக்கு என்ன பேருன்னா பாரதம்னு பேர். அதோட நிக்கல, இந்த பாரத நாட்டை சேர்ந்தவனுக்கு என்ன பேருன்னா பாரதி எத்திர சந்ததி. இந்த சுப்பிரமணிய பாரதியை தன்னுடைய பேருக்கு பின்னால பாரதின்னு போட்டுட்டாரு. அந்த பாரதிக்கு சரியான மொழிபெயர்ப்பு என்னவென்றால் இந்தியன். பாரதிங்கிறது ஒரு தமிழர் பேர் இல்லை. பிறந்த சின்ன குட்டிக்க அது நடந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஆட்டுக்குட்டியோடையே போகுது. ஆட்டு.
பகுதி அது வேறொரு சிங்கத்தை கண்ணால பார்த்ததே இல்லை. தினசரி நிலக்கண்ணாடி முன்னாடி மூஞ்சி பார்த்துக்கிற பழக்கம் அது கிடையாது. தினசரி இந்த ஆடு மேய்ச்சலே போவான். அந்த ஆடு சிங்க குட்டி போகும் ஆட்டுக்குட்டியோட சேர்ந்து. ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு நாள் வேறொரு சிங்கம் இந்த ஆட்டு கூட்டத்து மேல பாயறதுக்காக பார்த்தா ஆச்சரியம். அட, நம்ம ஆளுங்க ஒருத்தர் போறோம், அது நம்ம ஆளுன்னு சிங்கத்துக்கு தெரியுது, ஆனா அந்த சிங்கக்குட்டிக்கு தெரியல. ஒரு பாய்ச்சல் பாஞ்சு இந்த ஆட்டெல்லாம் விட்டுடுது. இந்த சிங்கக்குட்டியை மாத்திரம் பிடிச்சி இழுத்துடுது. என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு. அட ஏன்டா அழுற, நீ சிங்கக்குட்டிப்பா. இல்லை நான் சிங்கம் இல்லை, நான் ஆடு, நான் ஆடு. கொஞ்சம் விவேகானந்தர் சொன்னதை கொஞ்சம் கூடுதலா பலனை கொடுத்து வச்சுங்க. தர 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 இழுத்துட்டு வந்தா காட்டு பகுதி, அங்க மழை பெஞ்சதுனால தண்ணி தேங்கி இருக்கு. மனுஷனோட மாட்டமே இல்லாதனால தண்ணி சுத்தமா இருக்கு. பாரு, இந்த தண்ணியில இந்த சிங்கக்குட்டி எட்டி பார்க்குது, தாய் சிங்கமும் எட்டி பார்த்துட்டு பார்த்தா நான் கொம்பெல்லாம் முளைச்சி கருப்பா ஆடு இல்ல சிங்கம் தான். இல்ல இல்ல இந்த ஆடுதான். மறுபடியும் நம்பிக்கை வரல, ஓங்கி அரைஞ்சேன். நான் நான் கர்ஜனை பண்ற மாதிரி நீ கர்ஜனை பண்ண, சிங்கம் கர்ஜனை பண்ணது. இந்த சிங்கக்குட்டி மே அட சிங்கம் மாதிரி கர்ஜனை பண்ண. விவேகானந்த சுவாமி சொல்கிறார், அந்த தாய்ச்சிங்கம் கர்ஜனை செய்ய இந்த குட்டி சிங்கமும் கர்ஜனை செய்து கர்ஜனை செய்து கர்ஜனை செய்து தான் யார் என்ற விழிப்புணர்வு வந்த பிறகு முன்னங்கால்களை உயர்த்திக் கொண்டு காடே அதிரும்படி சிம்ம கர்ஜனை செய்தது. விவேகானந்தர் சொன்ன கதை. இந்த தேசத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் நாம அடிமையா இருக்கிறதுக்காக பிறந்தவங்க. நமக்கு ஒரு சக்தி கிடையாது, திறமை கிடையாது. யாராவது வரலாறு சொல்லணும். துரதிருஷ்டவசமா நம்ம வரலாறு எழுதி வைத்தவெல்லாம் நம்ம அடிமைப்படுத்தவனே வரலாறு எழுதியிருக்காங்க. குறிப்பா ஆங்கிலேயர் காலத்தில் நாம் அடிமைப்படுத்திய வரலாறு நிறைய இருக்கும். ஆனால் போராண்ட வரலாறு, போர் புரிந்தவர்கள் வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சு. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் குறிப்பா நான் திருநெல்வேலி ஜில்லாவில் எனக்கு களப்பணி கொடுத்த பொழுது நான் ஆச்சரியப்பட்டு போனேன். திருநெல்வேலி ஜில்லால, அதாவது இணைந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி திருநெல்வேலி சேர்ந்தது ஜில்லா. ஊருக்கு ஊர், ஊருக்கு ஊர், ஊருக்கு ஊர், ஊருக்கு ஊர், யாரோ ஒருத்தர், அது ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கலாம், அல்லது அழகு முத்துக்கோனா இருக்கலாம், வ உ சிதம்பரம் பிள்ளையா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அந்த பகுதி முழுக்க நம்ம தஞ்சாவூர் இப்ப தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு படத்தை பார்த்தேன். யாருடைய படங்கள் நம்முடைய தேசத்துக்கு அவங்க வாசல்ல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தஞ்சை மாவட்டத்துல இன்னும் தமிழ்நாட்டிலையும் கூட ஒருத்தர் படங்கள் எல்லாம் போட்டிருக்கு. நம்ம இளைஞனுக்கு தெரியணும், அவங்க தான் நம்முடைய முன்னோர்கள். அதெல்லாம் யாரும் சொன்ன சொல்லவே இல்லையே. அதனால நம்ம இதை அடிமைப்படுத்துக்காக தான் இருந்தோம். இந்த தன்னம்பிக்கையே கிடையாது. எவன் கடன் கொடுப்பான், எந்த தேசம் கடன் கொடுக்கும், இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருந்தான். இந்த அரசியல் நான் பேசல, தேசியம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தலை நிமிர ஆரம்பிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் நான் யார்? சிவாஜி மகாராஜா பத்தி அவருடைய கதை உண்டு. அந்த கதையில என்னன்னா, அவருடைய காலத்துல சிவாஜியுடைய அப்பா வந்து முகலாய தளபதிக்கு, சுல்தானுக்கு தளபதியா இருக்கார். ஆனா ஜீஜாபாய்க்கு பிரசவ காலத்துல அங்க இருந்து ஆபத்துன்னு சொல்லி சிவாஜி பிறந்தான்னு பிறக்கும் பொழுதே கொல்லணுங்கிறதுக்காக அலையுது. சிவனேரி கோட்டைன்னு ஒரு இடம், அந்த கோட்டைக்குள்ள ரொம்ப சாதாரண ஒரு ஓட்டு வீடு. அங்க யாருக்கும் தெரியாம இந்த போனா ராணி மாதிரி ஜீஜாபாய் இருந்தா தெரிஞ்சு போடுங்கிறதுக்காக இருந்து அங்கதான் குழந்தை பிறக்குது. மடியில குழந்தைய வச்சுக்கிட்டு ஜீஜாபாய் தான் அவர் கதை கதையா சொல்லுவார். இந்த பாரு, இந்த ஓட்டு வீடு இல்லை நம்ம வீடு, நம்மது அதோ இருக்கு பாரு, அதான் அரண்மனை. நம்ம நாடு எப்படி இருந்தது தெரியுமான்னு சின்ன வயசுல இருந்து அது கேட்டு கேட்டு பால் கொடுக்கும் பொழுதே தேசபக்தி பாலை ஊட்டி ஊட்டி வளர்த்ததுதான் சத்ரபதி சிவாஜி. எத்தனையோ உதாரணங்கள் சொல்ல முடியும், நான் உதாரணத்துக்கு சொல்றேன். எழுமின், அதைத்தான் சொன்னார் விவேகானந்த சுவாமி. சும்மா தூங்கி எழுந்து எழுந்திருப்பான்னு சொல்றதுக்காக, காஃபி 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 சாப்பிடுப்பான்னு சொல்றதுக்காக இல்லை, எழுச்சி உண்டாக்குறது எழுமின். இன்னும் நிறைய சொல்லலாம். மூணாவதா குறிசாரும் பொறியில் இல்லாத செல்மின்னு சொன்னார். அது யாருக்காக சொன்னார் தெரியுமா? அன்றைக்கு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞனுக்காக மாத்திரமல்ல, அந்த இளைஞனது ஆத்மாவுக்காக சொன்ன அறைவு. இது புதுசா இருக்கு. நூத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விவேகானந்த சுவாமி பேசும் பொழுது kumbakonamத்துல அவருக்கு எய்தாப்புல உட்கார்ந்தவங்க எல்லாம் யாருன்னு தெரியாது. இப்ப அவங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சரிதானே? இல்லைன்னு விவேகானந்த சுவாமி பேசும்போது அவர் எய்தாப்புல உட்கார்ந்து கேட்டவங்க இங்க இருக்காங்க. இந்த ஜென்மத்துல வந்தார்கள், சிறையில் அடிபட்டார்கள், தடியடி தாங்கினார்கள், எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினார்கள், சிறைவாசப்பட்டார்கள். நான் அவங்க கதையெல்லாம் வரலாறு எல்லாம் பெருவாரியான வரலாறு படிச்சிருக்கிறேன்.
அவங்க தூக்கு மேடை ஏறும்போது ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்ன தூக்கில் போட போறாங்க, ஒரு ஆள் கூட அழலைங்க, ஒருத்தர் கூட அழலை. இன்வேரியபிளி தூக்கு மேடையில் ஏறி தூக்கு கயிற்று முத்தமிடும் பொழுது அவங்க சொன்ன வாசகம் அநேகமா பொதுவான வாசகம். தாயே, உன் தாளில் இன்று அர்ப்பணமாகிறேன், உனக்கு பூரண சுதந்திரம் கிடைக்கிற வரையில் நான் மறுபடியும் பிறப்பேன், மீண்டும் மீண்டும் பிறப்பேன். இந்த வாசகத்தை சொல்லிட்டு அவனே தூக்கு கயிற்றை கழுத்து கழுத்த மாட்டேங்கிறான் முத்தமிட்டுட்டு. எங்க மறுபிறவியில நம்பிக்கை இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தா பார்க்கலாம். எங்க தாக்கும் பிறக்கணுமா இல்ல? பூர்ண சுவராஜ்யம் கிடைச்சு போச்சா? சுவராஜ்யம் கிடைச்சிருக்கு. நான் குறை சொல்லல இந்த தேசத்தை. காங்கிரஸ் ஆட்சி புரிந்த காலத்திலும் சரி, அதன் பிறகு மற்றவர்கள் ஆட்சி புரிந்த காலத்திலும் இப்போதும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறோம். ஆனால் அவங்க சொன்ன பூர்ண சுவராஜ்யம்னா என்ன? மற்ற நாட்டிலிருந்து கடன் வாங்கிட்டு இருந்தோம் ஒரு காலத்துல, இப்ப அந்த நிலைமை இல்லை. கோதுமை கடன் வாங்கினோம், இப்ப அது இல்லை. நான் ஒரு இயக்க பாடல்கள் சில பாடல்கள்ல நாங்க நண்பர்கிட்ட பேசியிருக்கேன். அதுல பாரத தாயை பற்றி பார்த்து, அன்னபூரணி வறண்டதோ உன் கை, வாடி வதங்கி நீ நிற்பதும் ஏன், பிச்சை உண்ணும் நிலை வந்ததும் ஏன். இன்னைக்கு பாட முடியுமா அதை? இன்னைக்கு நாம மற்ற நாட்டுக்கெல்லாம் கொடுக்குறோம், பிச்சைன்னு சொல்ல மாட்டேன், தானியம் கொடுக்குறோம். அந்த பாட்டுக்கு வேல்யூ இல்லை. இப்ப அந்த பாடல்கள் பார்த்தாலே வரிசையா புரியுது எப்படி இந்த தேசம் முன்னேறி இருக்குன்னு. இப்ப அன்னபூரணி எவ்வளவு நிஜமாவே அடுத்த தேசத்துக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதனால இப்ப இந்த தேசத்துல இன்னும் முழுமையாக வேண்டிய பாக்கி இருக்கிறது. அதுதான் நம்முடைய சுவாமிஜி சொன்னது மாதிரி பிரதமர் இந்த தேசத்தை அமிர்த காலம், அமிர்த காலம்னா அமுதமயமான காலம், பொற்காலம். யாருக்கு? அந்த இந்த தேசத்தை பூர்ண சுதந்திரம் பெறுவதற்காக நான் மீண்டும் பிறப்பேன் பிறப்பேன் சொல்லிட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்ல, எனக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் யாருன்னு. உங்களுக்கு தான் வாய்ப்பு, குறிப்பா இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு. இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுக்குள்ளாக இந்த பாரத தேசம் உலகரங்கில் உயர்ந்த அரங்கில் அமர வேண்டாம். நீ தூக்கில் ஏற வேண்டாம், ஜெயிலுக்கு போக வேண்டாம், அந்த வேலை இப்ப இல்லை. இப்ப அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு. மாறாக மாறாக கல்வி கற்கிறாயா, தொழில் செய்கிறாயா, எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில மிகச் சிறந்த நிபுணனாக ஈடுபட்டு இந்த பாரத தாயை அந்த உயர்நிலைக்கு இட்டு செல்ல வேண்டிய பணி. அதற்காகத்தான் அன்றைக்கே விவேகானந்தர் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு முன்பாக உங்களை பார்த்து எழுமின் விழுமின் குறிசாரும் வரையில் இல்லாத நேர்மைன்னு சொன்னாரே, அந்த குறிசாரக்கூடிய தன்மை இன்னும் முடியல.
இப்போதைக்கு ஒன்று இருபத்தைந்து ஆண்டு காலம், இது அமர்த்த காலம், தேசத்துக்காக பாடுபட வேண்டிய காலம். ஆக எழுமின் விழுமின் குறிசாரும் வரை நில்லாது செல்மீன் என்கின்ற அறைகோவலுக்கு நான் இப்படித்தான் அர்த்தம்னு எடுத்துக்கொண்டிருக்கேன். எனக்கு முன்பாக அமர்ந்திருக்கிற குறிப்பாக அந்த கடைசி வயசு இளைஞர்கள், விவேகானந்தர் ஒன்று சொன்னார். அது சுவாமிஜி ரொம்ப நல்ல முறையில் பயன்படுத்திருக்கார். உனக்கு ஆத்மீக உணர்வு வர வேண்டுமானால் நீ உட்கார்ந்து கீதை படிக்கணும், அதை படிக்கணும் சொல்லவே இல்லை. ஃபுட்பால் விளையாடு சொன்னாரா இல்லையா? நீ விளையாடு, விளையாட்டு மூலமாக உனக்கு ஆத்ம உணர்வு எழும்பும். இதற்குன்னு ஆத்மா வரும். ஆத்மா எழுச்சி பெறுவதற்கு விளையாடு, ஃபுட்பால் விளையாடு விவேகானந்தர் சொன்னார். சுவாமிஜி அதே வகையில தான் இங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து விளையாடு. ஷட்டில் காக்கா போட்டி என்னது, ஏதோ விளையாட்டு, அதுல போய் பரிசு வாங்க போறாங்க இளைஞர்கள் எல்லாம். ஆக இந்த விளையாட்டின் மூலமாக உடம்புல ஆரோக்கியம் வேணும். ஆரோக்கியமான உடம்பு இருந்தா மாத்திரம்தான் செய்ய முடியும். அதனால இந்த விளையாட்டில் ஈடுபடுத்தி இளைஞர்களை அதன் மூலமாக விவேகானந்தர் சொன்ன கருத்துக்கள் அந்த இளைஞர்களுக்காக விழ வைப்பதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கிறதே, அது மிகச் விவேகானந்தர் சொன்னதுதான் அது ஒரு மாதிரி அமல்படுத்தியிருக்காங்க இந்த ஊர்ல. அந்த வகையில இந்த ஆடுதுறையில் ஒரு நல்ல நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களோட பேசுவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் இறைவனுக்கு இந்த விளையாட்டு போட்டிகள்ல பல பேர் விளையாட்டோட போகாமல், இது வெறும் விளையாட்டு பிரச்சனை.
இதய நன்றி பலவற்றை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். தற்பொழுது kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறப்பு மன்றத்தின் சார்பில் சுவாமிஜி அவர்கள் அவர்களுக்கு சிறப்பு செய்திருக்கிறார். அடுத்து ஆடுதுறை பேரூராட்சி மன்றத்தின் சார்பில் அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் மகாமக குளத்தை சீக்கிரம் மகாமகம் மாவட்டமாக ஆகின்ற போகிற சூழ்நிலையில் தற்பொழுது அதனையே நினைவு பரிசாக மேதகு மண்ணின் மைந்தருக்கு தற்பொழுது நினைவு பரிசாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வீர துறவிகள் இணைந்து இருக்கிறார்கள். மேதகு ஆளுநர் அவர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார்கள்.
ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் சார்பில் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு சுவாமிஜி அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். அவர் செயல் அலுவலர் திரு ராம் பிரசாத், திருப்பனந்தாள் பேரூராட்சி செயல் அலுவலர் திரு ராஜதுரை ஆகியோர் இணைந்து நெல்லுக்கென்றே சிறப்பு பெற்ற மண்ணின் பாரம்பரிய வகைகளை மேதகு ஆளுநரிடம் வழங்குகிறார்கள். மேதகு ஆளுநர் அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் அவற்றினை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள்.
ஆடுதுறைத்துறை செயல் அலுவலர், திருப்பனந்தாள்
பாரம்பரியமிக்க அரிசி வகைகளை அரிசியினை மேதகு ஆளுநர் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். அடுத்து kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ராமகிருஷ்ண மடத்தின் சார்பில் சுவாமிஜி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி உலகத்தின் ஆகச் சிறந்த புலவரான திருவள்ளுவரை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் kumbakonam சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கின்றது. அடுத்து ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு சிறப்பினை பெற்றுக்கொண்ட இல்லை. அவர் மேதகு ஆளுநரின் திருக்கரத்தினால் அந்த அடுத்து சிறந்த சமூக சேவைக்காக குடந்தை ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் சி மணிவண்ணன் அவர்கள் சிறந்த சமுதாய சேவகர் விருதினை பெற இருக்கின்றார்கள். டாக்டர் சி மணிவண்ணன் அவர்களை இரண்டாவது பரிசு ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று ஒன்று கிரசன் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த.